Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான நல்ல சப்பக்கட்டி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான thokku recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்மளோட காரத்திற்கு ஏற்ப ஒரு 5-6 காஞ்ச வத்தல் சேர்த்துட்டு நல்லா இது வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க. மிளகா வந்து கரிஞ்சிடாமல் நல்லா வந்து வறுபட்டதும் தனியாக வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறமா இது வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா சுத்தமாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கத்திரிக்காயில் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அதே சமயத்தில் வந்து கத்திரிக்காய் கரைஞ்சிடாமையும் பார்த்துக்கலாங்க. நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மசி நல்லா கை வச்சு ஒரு மத்து வச்சு நல்லா மசிக்கும் போது நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ வந்து கத்திரிக்காயெலாம் நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்து நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஆற விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியை வந்து வேறு தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா வந்து இது திக்காக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து திக்காக இருந்தால் சரியாக இருக்குங்க, வேறு தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா தேவையில்லைங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து கத்திரிக்காவும் ஆறியாச்சு, அந்த கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிளகா வந்து நல்லா கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா கோர்ஸாக அந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வச்சுருக்கீங்க, அதையும் இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து நம்ம வந்து கையிலே இது வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையிலே பிசையும் போது ரொம்ப சூப்பராக நல்லா பிசைஞ்சு வரும். ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து நல்லா அந்த பருப்பு கடையிற மத்து இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு பிசைஞ்சிக்கலாங்க. கையில் வந்து பிசையும் போது காரம் சில பேருக்கு வந்து எரிச்சலாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மத்து வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் நல்லா வதக்கியிருக்கோம், அதனால இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு பிசைகிறதுக்கு வருங்க. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துக்கலாம், எல்லாம் சரியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம அந்த பாட்டிங்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் அப்படியே பக்காவான சுவையில் இருக்குங்க. இது வந்து இந்த மாதிரி சம்மருக்கு வந்து ஒரு கஞ்சி ஒரு தயிர் சாப்பாடு குடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா முழுமையாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா அந்த புளி தண்ணி கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் பெரிய வெங்காயம், ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதாக, அதுக்கும் குறைவான பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா கொஞ்சம் போல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் மேலாப்பில் தூவி விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லியிலையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சுவையில் இருக்கும். வெறுமனே வடித்த சாதத்து கூட கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், பக்காவான டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஒரு எளிமையான தொக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.